மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு PRIME TIME ஆக்ட்ரஸ்க்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் மான்சி ஜோஷி. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க ஹீரோயினா வந்து விஜய் டிவியில் போனால் அன்புடன் குஷி அப்படின்ற சீரியலில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேற லாங்குவேஜஸ் சீரியல்லாம் பண்ணாங்க. இப்பயுமே வேற லாங்குவேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் லாஸ்ட்டாக இவங்க தமிழில் பண்ண சீரியல் மிஸ்டர் மனைவி அப்படின்ற சீரியலில் தான் சன் டிவியில் ஆக்ட் பண்ணாங்க. அதில் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடாக பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க few months back love announce பண்ணாங்க. அனௌன்ஸ் பண்ண கையோட என்கேஜ்மெண்ட்டுமே அவங்களுக்கு முடிஞ்சிச்சு. அண்ட் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூ டேஸாகவே இந்த ப்ரீ வெட்டிங் ரிச்சுவல்ஸ் அந்த பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணி செம்மையாக ட்ரெண்ட் ஆகி இருந்துச்சு அவங்கவுங்க லாங்குவேஜஸில். அண்ட் மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் ஃபர்ஸ்ட் ஒரு ஹீரோயின் ஆக்ட் பண்ணாங்க இல்லையா, ஆக்ட்ரஸ் மோக்ஷிதா, அவங்களும் இவங்களும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து அந்த ஹல்தி செரிமனில இருந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு இன்னைக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. அண்ட் அந்த மேரேஜ் பிக்சர்ஸ் இல்லது மட்டும் ஷேர் ஆச்சு. பர்டிகுலராக சொல்லணும்னா மிஸ்டர் மனைவில இருந்து அம்மு இருக்காங்களே, ஆக்ட்ரஸ் அம்மு போயிருக்காங்க. அண்ட் இவங்களுடைய one of the best friend வானத்தை போல சீரியல்ல துளசியா பண்ண மான்யா ஆனந்த், இவங்களுமே வந்து மேரேஜ் அட்டன் பண்ணி ஒரு அழகான வீடியோ ஷேர் பண்ணாங்க. அந்த ஸ்னாப்ஸ் தான் வந்து இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ரெட்டியாக இருக்காங்க அந்த கல்யாண பொண்ணா இருக்கா ஆக்ட்ரஸ் மான்ஷி. நமக்கு கிடைச்ச சில பிக்சர்ஸ் மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவன் நேற்றுக்கு நைட்டு வெட்டிங் ரிசப்ஷனில் எடுத்துக்கிட்ட சில அழகான பிக்சருமே ஷேர் ஆச்சு. அதையும் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கப்பல் மான்சி அண்ட் ராகவ் அவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.